ஒருத்தவங்களை உங்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் பேர் வெறுத்தா எப்படி?
அந்த பத்தாயிரம் பேர்ல வந்து எனக்கு அஞ்சாயிரம் பேர் என்ன ஆல்ரெடி முதுகுல குத்திட்டு போய்ட்டாங்க. அப்ப நான் மீதி இருக்க அஞ்சாயிரம் பேரை எப்படி நம்புவேன்?
அதில் எப்படி என்ன சார் ஃப்ரெண்ட்ஷிப்பில் செருப்படி? ஃப்ரெண்ட்ஷிப்னாலே ட்ரூவாக தானே இருப்பாங்க.
இல்ல, அது ட்ரூவா இருக்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு தேவைன்றப்போ நம்ம கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போற ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க.
ம். ஓப்பனா பேசும்போது நானும் அதுதான் அவளுக்கு சொல்லுவேன். ஸோ அதனால எங்களுக்கு அது ரெண்டு பேருமே அதிகமா வாங்கிட்டோம்.
ரெண்டு பேருமே சேம். அதுதான்.
அதனால ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிட்டோம், அவ்வளோதான்.
ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்குனீங்களா, தனித்தனி சப்ரைஸ் சப்ரைஸ்?
இல்ல, வேற வேற ஃப்ரெண்ட்ஸ், வேற ஃப்ரெண்டா நீ பேசுறியா வரியா பேசுறியா அவ்வளோதான்.
வேறு ஃப்ரெண்ட்ஸ் தான்.
நான்
ஹாய், உங்கள் பேர்?
ஹாய். சௌந்தர்யா.
சௌந்தர்யா. இந்த இயர் உங்களுக்கு எப்படி போச்சு?
உண்மையா சொல்லணும்னா நாசமா போச்சுன்னு தான் சொல்லணும்.
ஏன் நாசமாக போச்சு?
சுத்தி சுத்தி செருப்படி வாங்குறோம்.
என்ன செருப்படி?
சொல்ற அளவுக்கு முடியாது. அதான்.
சொல்கிற அளவுக்கு முடியாது. அதில் ஏதாச்சும் சொல்கிற மாதிரி உண்டு.
ரெண்டு நாள் நேத்தி கூட செருப்படி தான் வாங்கிட்டு உக்காந்தேன்.
அது வந்து அது வந்து எது உங்களை ரொம்ப பாதிச்சிச்சு? எந்த செருப்படி?
ஃப்ரெண்ட்ஷிப் ப்ரோ, ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
ஃப்ரெண்ட்ஷிப்.
அதில் எப்படி என்ன சார் ஃப்ரெண்ட்ஷிப்பில் செருப்படி? ஃப்ரெண்ட்ஷிப்னாலே ட்ரூவாக தானே இருப்பாங்க.
இல்ல, அது ட்ரூவா இருக்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு தேவைன்றப்போ நம்ம கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு போற ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க.
என்ன தேவை?
அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நீடு இருக்கும், ஒரு கம்பெனிக்காக நம்ம கூட இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அது முடிஞ்ச உடனே இல்லை வேற யாராச்சும் பெட்டரா அவங்களுக்கு வந்து நம்மளை விட கிடைச்சா கூட அவங்க போவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் கண்டிப்பாக அப்படிலாம் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் அப்படி இருக்காங்க.
வாங்கிட்டு தான் உட்காந்துருக்கோம். அது
அதனால நீங்கள் இப்போ எப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா, இல்லை அவங்க போனதே போட்டும்பா, எனக்கு அவங்க போனது வரைக்கும் சந்தோஷம்தான்,
சந்தோஷம்.
அப்படிலாம் இருக்க முடியாது ப்ரோ.
என்னெல்லாம் கேட்டா சந்தோஷம் தான் நான் சொல்லுவேன்.
யாரால
இப்ப வரைக்கும் கொடுத்த செருப்படி போதும், இதுக்கு மேல வேண்டாம்.
அவங்க போனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா, எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ.
நிறைய கற்றுக் கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் சந்தோஷம்னு சொன்னால் முடியாதுல்ல ப்ரோ. எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது நம்ம எவ்வளோ ஒரு க்ளோஸாக நினச்சோம். பேரண்ட்ஸை விட ரொம்ப நம்ம அவங்கள ட்ரஸ்ட் பண்ணி நம்ம இருந்தோம். அவங்க வந்து கடைசியில் வந்து அப்படி பண்ணோடனே நம்மளுக்கு யார் மேலேயும் ட்ரஸ்ட் இல்லை. இப்போது ஃப்ரெண்டாக நீ பேசுறியா வரியா பேசுறியா அவ்வளோதான் நான் இருக்கேன். இப்போ இவங்க கிட்ட கூட நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இருக்க வரைக்கும் ஜாலியாக பேசுங்க அவ்வளோதான். உனக்கு ஒரு ஹெல்ப்னா நான் வந்து நிற்பேன், எனக்கு ஒரு ஹெல்ப்னா நீ வந்து நிற்ப. அதுக்கு அது தவிர வேறு எதுவுமே வேணாம், எமோஷ்னல் கனெக்டே வேணான்னு இருக்கேன்.
ரொம்ப அதிகமா கனெக்ட் ஆனா ரொம்ப அதிகமா ஹர்ட் ஆகிறோம். ஸோ அதனால கனெக்ட் ஆகாம இருக்கிறதே பெட்டர்.
அவங்க அப்படி சொல்கிறாங்கல்ல, எனக்கு நீங்கள் ரொம்ப க்ளோஸ்லாம் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ உங்களுக்கு ஹர்ட்லாம் ஆகலையா அவங்க அப்படி சொல்லும்போது, ஓப்பனாக பேசும்போது?
ஓப்பனா பேசும்போது நானும் அதுதான் அவளுக்கு சொல்லுவேன். ஸோ அதனால எங்களுக்கு அது ரெண்டு பேருமே அதிகமா வாங்கிட்டோம்.
ரெண்டு பேருமே சேம். அதுதான்.
அதனால ரெண்டு பேரும் கனெக்ட் ஆயிட்டோம், அவ்வளோதான்.
ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்குனீங்களா, தனித்தனி சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்?
இல்ல, வேற வேற ஃப்ரெண்ட்ஸ், வேற
வேறு ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த இயர் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸால தான் ரொம்ப ரொம்ப மோசமாக போச்சு. அப்போ கம்மிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்படி எதிர்பார்க்குறீங்க? நியூ இயர் ரெசல்யூஷன் ஏதாச்சும் எடுக்கிறீங்களா அதில்?
அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது ப்ரோ. அதெல்லாம் செட் ஆகாது.
எடுத்தா அதை நம்ம வந்துட்டு கண்டிப்பா கடைப்பிடிக்க மாட்டோம்.
ஆ, அதனால
ஸோ பெட்டர் எடுக்காம இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு ஃப்ளோல போறது பெட்டர்.
என்னை பொறுத்த வரைக்கும் யார் கூடயும் வந்து ரொம்ப சீக்கிரமா நம்ம கனெக்ட் ஆகாம, யாரும் ரொம்ப சீக்கிரமா ட்ரஸ்ட் பண்ணாம, யார் ஃப்ரெண்டுன்ற பேர்ல எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
கனெக்ட் ஆகாம, எமோஷ்னலா கனெக்ட் ஆகாம அப்படியே இருந்துடலாம்.
ஸோ அவ்வளோ கனெக்ட் வேணாம் அப்படி இருக்கிறதே நான் எடுக்கிற ஒரு பெரிய ரெசல்யூஷனாக இருக்கும் நியூ இயர்க்கு. அவ்வளோதான்.
அதனால் ஆனால் நிறைய பேர் நல்லவங்களும் இருக்காங்கல்ல.
ஆ, கண்டிப்பா ஏதோ இவ இருக்காளே, நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன், சில பேர் இருக்காங்க இந்த மாதிரி நம்ம யாரையும் ட்ரஸ்ட் பண்ண முடியாது. அதெல்லாம்
ஒருத்தவங்களை அவங்கள ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் பேர் வெறுத்தா எப்படி?
அந்த பத்தாயிரம் பேர்ல வந்து எனக்கு அஞ்சாயிரம் பேர் என்ன ஆல்ரெடி முதுகுல குத்திட்டு போயிட்டாங்க. அப்ப நான் மீதி இருக்க அஞ்சாயிரம் பேரை எப்படி நம்புவேன்? அதுதான் என்னோட பாயிண்ட். ஆ
அதனால நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க இந்த இயரில்.
ஃபீல் பண்ணேன், இப்போ ஓகே, I'm okay. ஆ
உங்களுக்கு பிடிச்சவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவீங்கன்னா என்ன பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க?
அவங்களுக்கு எமோஷ்னல் கனெக்ட் எது இருக்கோ அதை நான் பண்ணேன்னா அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணிடலாம், சிம்பிள்.
ஏன் அவங்களுக்கு இ- இது வரைக்கும் அப்படி யாராச்சும் பண்ணியிருக்கீங்களா?
எனக்கு தெரியல, நான் நிறையா பண்றேன். எனக்கு க்ளோஸானவங்களுக்கு எது ஏதோ பண்றேன் சின்ன சின்னதா. இவருக்கு தான் அது தெரியும் நான் ஏதாவது பண்ணியிருக்கேனா.
நீங்க இவங்க உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி?
இம்ப்ரெஸ் பண்ற மாதிரிங்கிறத விட என்னை கம்ஃபர்ட்டாக பார்த்துப்பா. லைக் யார் இப்போ வந்துட்டு நான் ரொம்ப ஃபீல் ரொம்ப டவுனாக இருக்கிறப்ப சடனாக கால் பண்ணுவா. அவளுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. சடனாக கால் பண்ணி நார்மலாக பேசுவா, அப்படியே நார்மல் ஆயிடுவோம். அதே மாதிரி தான் ரெண்டு பேருமே.
ஸோ அந்த டைமில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஐயோ, நம்ம இப்படி உடஞ்சி போய் உட்காந்துருந்தோம், திடீர்னு பண்ணுறா. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும் மென்டலியாக?
மென்டலி அப்பா நீயாச்சும் வந்து என் சோகத்தை கேட்கறதுக்கு அப்படிதான் இருக்கும்.
நீங்கள் அதே மாதிரி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க?
பண்ணுவேன்.
பண்ணுவாங்க.
எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு ரொம்ப நல்ல பாண்ட் இருக்கு. நாங்கள் பேசிக்கவே மாட்டோம். ஒரு ஒன் வீக் ஒரு டூ வீக்ஸ் ஆனாலும் பேசிக்க மாட்டோம். ஆனால் திடீர்னு பேசினாலும் எப்பயும் போல ஏதோ டெய்லி கூடவே இருக்க மாதிரி தான் நாங்கள் பேசுவோம். ஸோ எங்களுக்கு அந்த எப்போவுமே கனெக்ட் இருக்கும்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கிறத விட ஒரு சிஸ்டர்ஸ் பாண்ட் மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்கும்.
ஓ, அப்படி. அதனால ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் உங்களுக்கு. அப்போ இவங்கள தான் நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது.
பியூரான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நான் சொல்லிப்பேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசினாலே ரொம்ப பொசசிவ் ஆகும். எனக்கு அவன் மேலே இது வரைக்கும் எனக்கு இவன் மேலே வந்ததில்லை, இவளுக்கும் என் மேலே வந்தது கிடையாது. புரிஞ்சு போனாங்க, எதுவாக இருந்தாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவ்வளோதான்.
உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணணும்னா என்ன சாங் பாடுவீங்க?
டாடா மூவில இருந்து உன்னை விட்டா எனக்கு யாருடா, என்னை விட்டா உனக்கு யாரா, அந்த சாங்.
அந்த சாங் மட்டும். அதில் ஸ்பெசிஃபிக்கான லைன் ஏதாச்சும் இருக்குமா?
அதுதான், உன்னை விட்டா எனக்கு யாருடா, என்னை விட்டா உனக்கு யாரா.
அந்த சாங், அந்த லைன் மட்டும் உங்களுக்கு ஃபேவரட்டான லைன். Okay, thank you.